Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம இது வந்து குப்பை வலிச்சிட்டு இருக்கிறோம். நண்ப வண்டி ஒன்று வந்துருச்சு, ஸ்ரீயோடைய வண்டி. அப்புறம் அண்ணன் வண்டி சுராஜ் எயிட் டபுள் ஃபைவ் வந்துருக்குது. அண்ணன் ஜேசிபிக்கார அண்ணன் நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் தான், அள்ளி போட்டுட்ருக்கிறாரு. இதை போட்டு கொண்டு போய் நம்ம காட்டில் கொட்டணும். கந்தம்பாளையத்தில் இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும், கொண்டு போகணும். போட்டுட்ருக்கிறாரு. லோடெல்லாம் அப்படியே கிரிச்சின்னு போட்டுட்ருக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை போட்டு முடிச்சது இதை போடணும். அப்புறம் கொண்டு போய் அப்படியே வரிசையை கொட்டிகிட்டு வரணும். நம்ம வண்டிக்கு இன்னும் பெட்டு வாங்கலை, நம்ம வண்டி அங்கே நிற்கிறான். சரி, அப்புறம் அந்த வண்டியை அள்ளி போடக்குள்ளே நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஏ காட்டுக்குள்ளே போதாத, காட்டுக்குள்ளே போதாதவா.
ஏய் இப்ப பாரு. ஏய் ஏய் ரிவர்ஸ் தெரியுமாடா? டேய் ஏய்
ஏ அண்ணன் பக்கிட்டுக்கிட்டு போறான்டா.
ரிவர்ஸ் தெரியுதாடா? ரிவர்ஸ் தெரியுதாடா?
ஏன்டா அப்படியே திருப்பிக்கும்டா.
ஏ ஏ சண்டை போடாதீங்கடா.
போடா பின்னாடி.
ஏ பின்
சீக்கிரம்
டேய் பாரு, நான் இப்படியே திருப்பிக்கும்டா,
என்னடா ரிவர்ஸ் சொல்றீங்க? வண்டி வர்றா.
டே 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 டே
இப்படியே திருப்பிக்கும்டா.
ஏய் வண்டி நேரா நிக்குதாடா?
லொரைக்க பாரு,
டேய் சண்டை போடாத, அடிச்சு போடுவேன்.
நான் இப்படியே திருப்பிக்கும்டா. ஏன்டா ஏசுமாடா?
சரி சரி, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க. டேய் இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுச்சா வராங்க, அங்க என்னடா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற?
ஏய் போலாடா தம்பி, வாடா.
சரி, நாங்கள் அந்த வண்டியில் போயிட்டு எங்கே கொட்டணுன்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இந்த வண்டியில் பிரேக்கு ஒன்று மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இருக்குது. நண்பனை நம்பி நான் உட்காரல, அதனால நண்பனை ஓரத்தில் உட்கார சொல்லிட்டு நான் ஓட்ட ஆரம்பிச்சுக்கிட்டேன். போய்கிட்டே இருக்கிறோம். இன்னும் காட்டுக்கு எவ்வளோ தூரம் போகணும்? இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும். இப்போ தான் ரெண்டு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்துக்கிறோம். நான் ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா இந்தாடா புடிடா, அப்படியே புடிடா. ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு ரோட்டை கிராஸ் பண்ண தேடி கீரில் போகிறதா இப்போ செகண்ட் கீரில் போகிறதா?
ஏய் இழுத்து புடுறா, பிரேக் இழுத்து புடுறா. அடக்கு அக்கால ஓலி. அடடா
கத்தமா கத்தமா முடிச்சிருந்தா என்ன என்ன தேர்டு கீரில் போகிறதா செகண்ட் கீரில் போகிறதா?
செகண்ட் கியர்ல போடா.
எங்கடா செகண்ட் கியர்ல போகாதாட்டக்குது.
எல்லாம் போகும் போ போ. அடே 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 அப்பா, செகண்ட் கியர்ல போக மாட்டேங்கிற. ஆ
இப்போ பாரு, செகண்ட் கியர்ல தான் போகுது.
ஃபுல்லா தள்ளுறா, ஃபுல்லா தள்ளுறா.
வந்தா
இல்லை உனக்கெல்லாம் வந்து அனுபவம் பத்தாது.
ஏய் பிபி முந்நூறா மாட்டுற முந்நூறா மாட்டுல ஓட்டுற வண்டியை வச்சுக்கிட்டு நீ பண்ற அலுப்பு கொஞ்ச நஞ்ச அலுப்பு இல்லை. பாரு போக மாட்டேங்குது. என் வண்டியா இருந்தா நேரம் சீறிக்கிட்டு போவான். ஏன்னு கேளு, இன்ஜின் வேலை செஞ்சுட்டேன்.
ஆ எவ்வளோ கையால
இந்த வேலு பாரு, இன்னும் ரெண்டு மாசம் தேப்பு சீசனு வண்டி அப்படியே ராக்கெட்டு வேட்ட விடுற மாதிரி தேப்பையும் ரெடி பண்ணிட்டேன்.
மெதுவாடுறா.
இதுக்கெல்லாம் குலுங்குமா? என் வண்டியா இருந்தா குலுங்காது.
ஆ ஆ
சரி, நான் காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றோம். நல்லா குத்துறான், பரவாயில்ல, நல்ல பையன்.
நீ போதுன மேலே குத்துறா.
ஏன்டா அப்படி வண்டி ஓட்ட வந்துட்டு குத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
இரப்பா ஏறது ஏன் வண்டிப்பா?
ஏன் ஏறாதா?
அடுத்தது
சுராஜ் சுராஜுங்கிற ஏறாதுங்கிறியா? ம மகேந்திராக்கார படம் காட்டிட்டு ஏறுறான், நீ ஏற மாட்டியா?
அது இல்லடா, ஏ போகாம ஏத்தணும்டா.
ஆ
ஏய் இதெல்லாம் டயர் இருந்துச்சுன்னு வைய,
என்ன வண்டி இருக்கு?
ஆ
அவ்வளவுதான்.
இல்ல இல்ல வண்டி இருக்குன்னு போட்டு பணம் காமிக்க கூடாது. என்ன வண்டிக்கு எதுவா ஆகாமங்கணும்.
பத்து டன்னு போட்டுக்கிட்டு ஏத்துவேன்,
பத்து
பத்து டன்னு போட்டுக்கிட்டு ஏத்துவோம்.
இந்த வண்டி வந்து இந்த மேட்டில் ஏற்ற மாட்டாங்களாம், அது உட்காந்து குழி பறிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது யாருப்பா? நீ தானே? போ, அந்த மேட்டு போய் காமிச்சிட்டு போ.
ஏறாதுதான், அந்த மேட்டை காட்ட மாட்டேன்.
கொண்டாந்து விட்டுருக்கிறான்,
அதான் நான் சொல்லிட்டல, இப்போ வரக்குள்ளே என் படத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தோட்டக்காட்டுல கொண்டாந்து விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இல்லாத காட்டுல.
முடிச்சு விட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
முதலையே அவன் வண்டி நானும் இப்போ கமுந்துருப்போம், எப்படியோ தப்பிச்சுக்கிட்டோம் ரெண்டு பேரும்.
ஏ அது என்னதா இந்த வாரம் போயிட்டு இருக்குது. அதான் டெய்லர் வந்து போயிட வேண்டியதான்.
ஓலே அதான் ஆறு ஏழு அடி இருக்கும் அந்த குழி.
அதானதா இந்த வாரப்புடா.
ஏய்
நான் வந்து நான் வந்து நியூ மாடல் ஓட்டி ஓட்டி ஓல்டு மாடலில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டேன்.
ஆ கொண்டு போய் சொருகி இருப்போம்டா சாமி.
அது ஏதோ கல் இருந்தங்காட்டி நின்றுக்குச்சு.
வேலு அங்கிட்டு போச்சா முடிச்சு விட்டு அந்த வழியா எவனாச்சும் போவானா?
அவன் என்னடா பண்ணுறான்? டேய் கடப்பாறையில் குத்தி விட்டு எழுத்துக்கலா. சரி,
போதுண்டா சரி. உன் கால் மீதுக்கு மட்டும் போது. இல்லை இல்லை ஐயோ காலு.
இன்னும் அங்கே மேலே ஒரு வரப்பு இருக்குதா?
ஆமாண்டா
ஆமாண்டா, அதுக்கு போய் ஓரமாக எடுத்து விட்ருங்க. நான் எடுத்துட்டு
அந்த அதுக்கு போடணும்.
இழுத்து விடு, இது இழுத்து விடு, இழுத்து விட்டுனா போதும்.
போடணும்.
டேப்பரா தானே கீழே அடிக்கும்.
எப்படியோ ஏற்றிட்டான்.
போ அப்படியே
இன்னும் ஒரு காலுக்கு இதில் வாங்க வாங்க போவோமா?
வாங்கடா டேய்.
போவோம்.
கடப்பாறை கிளம்பி விட்டு ஆடுறாங்க வக்காலொலி.
கடப்பாறை கடப்பாறை இது கடப்பாறைன்னு சொல்லக்கூடாதுடா. பாதி குப்பை இங்கே பக்கத்து காட்டில் கொட்டுறாங்க, மீதி குப்பையை தான் எங்கள் காட்டில் கொட்டுறாங்க.
நினைப்பா ஏன்னா வருஷத்துல மூணு டேஸ் காட்டுகளுக்கு போட்டுக்கல அப்படின்னு.
ஏய் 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 ஆடுறாவன் அதெல்லாம் ஏறுமாடா, ஆடுறாவன் டே.
ஏய் டேய் ஏய் அது நடுவுல கிடுவுல மாட்டிக்கு போகுதுடா. ஏன்டா லொலாய் மாதிரி வெட்டிட்டு இருக்கிறான்? போ
ஆமாங்கிற இது வேற நின்று முட்டி நின்றுக்கும். டே ஆ
ஏற்ற நினைச்சா ஏத்திடுவேன்.
ஏத்து பார்க்கலாம்.
ரொம்ப இதா இருக்குது. ஏ இல்ல இங்க வேற இப்படி இருக்குது வரப்பு. இப்படி கொஞ்சம் இப்படி இருந்தா இருக்கும். ஏன் சொல்லதான் செய்வோம்.
ஒரு வழியாக ஃபஸ்ட் நடை கொட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது நடை கிளம்பிட்டோம். போய் இனிமேல் தான் லோடு போடணும். சுராஜ் வண்டிக்காரரும் எல்லாம் கிளம்பிட்டோம், ரெண்டு வண்டியும் போயிட்டு சுராஜ் மகேந்திராவும் அப்புறம் இன்னொன்று என்னோட இதுவும் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா ஏற மாட்டேங்குது, வர பெருசு பெருசாக இருக்குது. அதனால் ரோப் போட்டு கட்டி தான் இழுக்கணும் கொஞ்சம். இந்த தலைக்கு ஒரு ரெண்டு நடம் வரும்னு நினைக்கிறேன். கிளம்பிட்டோம். நான் போயிட்டு அங்கே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வண்டிக்கு லோடு போட்டு நிறுத்தியாச்சு. ரெண்டாவது வண்டிக்கு இதான் எட்டு போட்டுட்ருக்கிறான். ரிவேஸ் வந்துடுவான். அண்ணனும் எல்லாம் வலிச்சு இது பண்ணிட்டாரு. நான் வண்டி நிற்கிற மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணி விட்ணா இங்கே தான் கொண்டாந்து நிறுத்துவேன், இதெல்லாம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுரு அப்படின்ட்டேன். வாடா ரிவேஸ் ஓட தெரியாத பசங்க. அதனால் அவர் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கொண்டாந்தா பெரிய டேட்டரும் சின்ன டேட்டரும் நிறுத்துகிற மாதிரி அடிச்சு விட்ருண்ணா, நான் இந்த மாதிரி பாதி மட்டும் குப்பை கொட்டிக்கிறேன், மீதி வண்டி நிறுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டேன். சரின்ட்டாரு. அவரும் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாரு. நீட்டாக பண்ணி விட்ருவாரு. ஒரு நிமிஷம் இரு, அது நான் தடத்துக்கு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு இடத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரோல் பங்க் வந்தோம், டீசல் அடித்தாச்சு. மூணு வண்டி வரிசையாக நிறுத்தணும். ஃபோட்டோ எடுத்தாச்சு.
ஏ தம்பி இங்க போய் அதுக்கு பாரு.
இல்லை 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 வேண்டாம் வேண்டாம்.
வாடா தமிழ்.
ஏ இல்லை நீ போடா தர.
தங்கி இது பாத்துங்க, கடை வரைக்கும் நிக்கிறேன்டா.
எதுக்கு வ- எது எதுக்கு எது கேட்குற?
அட சும்மாடா, பாட்டு கேட்கறதுக்கு வாடா.
ஏன் ஏன் வர சொல்கிற? ஏன் உன் உன் செட்டில் வெளுத்து விடுவேன், நானும் வரமாட்டேன்.
வாடாங்க.
நானே நேற்றுக்கு தான் பாட்டு ரெடி பண்ண. அங்கே பாரு, அவன் செட்லேயும் பாட்டு இருக்குது.
போ, நீ தான் போ. டேய்
ஏ இல்லை இல்லை முன்னாடி போ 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 போ. ஸ்ரீ எதில் போற?
இதுலதான்.
அதுவும் பண்ணுறான்டா அவன்.
டேய் போடா.
சரி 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 ரைட்டு விடு.
இதுல எங்கடா இறக்க இருக்குது?
சரி போ, நீ போ நீ போ.
போடா, நீ போ முன்னாடி. டேய் நீ
நான் அப்பதான் பின்னாடி எக்கோ பாட்டு கேட்கும்.
அதை எனக்கு பூரா இதுல ஏறா முன்னாடி எடுக்க முடியாதுடா.
ஏ இல்லை இல்லை வரக்குள்ள தரேன் வரக்குள்ள தரேன் வரக்குள்ள தரேன்.
அந்த பக்கம் ஓட்டு நல்லா பிச்சு எரிஞ்சிரு பாத்துக்கோ.
சரி ஓகே, காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எல்லாம் கிளம்பிட்டோம். ஏன்டா கீழ் மேட்டில் ஏற்றி விடுவோன்னா இந்த மேட்டில் ஏற்ற முடியல. ரோப்பை கழட்டி விடு, ரோப்பை கழட்டி விடு, என் வண்டி ஏறிடும்.
லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும்னா எப்படி பார்க்க முடியும்?
ஆ
ஒரே ஜோர்ல வந்தா ஏறுண்டா.
ஏடா ரெண்டு வண்டி அங்கே தூக்கிட்டு பரதநாட்டியம் ஆடுது, அதுக்கே வரமாட்டேங்குது.
இந்த பக்கம்லாம் பிரச்சனை விடாம.
அதுவும் போகக்குள்ள பறிச்சு விட்டு போகிறான் அந்த நேரு வீலை வச்சு சுற்றி.
ஆமா, சும்மா அப்படியே அங்க வர்றது முழு வரப்பு அப்படியே இருக்குது.
ஐயோ அப்போ நீ போன டைம் பறிச்சே நான் பார்க்கல. அன்பா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன்பா.
நண்பா என்னடா எல்லா வீடியோ இப்படி எடுத்து வச்சிருக்க, நான் இப்படி எடுத்து வச்சுக்கிறேன்டா.
சரி கொஞ்ச நேரம் இல்லை ஷார்ட்ஸுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏய் போடா டேய்.
நீ சா ஒரு ப- பத்து நிமிஷம் கழிச்சு இப்படி வச்சு எடுத்துக்க.
ஆ ஏறல போடா. ஏறுனா இங்கே தள்ளி விட்டு போடா. வண்டியெல்லாம் எல்லாத்தையும் வண்டி எடுத்துட்டு போறாங்க. ஏய் கொஞ்சம் பின்னாடி வந்து போடா. ஏய் தமிழே,
தம்பி நீ டைட் பண்ணி இல்லடா சாமி.
வெட்டுனது யாரு? ஆ
அரசு காய்ஸ், அரசு தான் காய்ஸ் வெட்டி இருக்காப்ல. ரிவேஸ் கிவேஸ் விட்டுற போறான்னு கூட.
வேண்டாம் தாங்க, ரிவர்ஸ்ல வருதுன்னா வண்டி
ஏய் இங்கெல்லாம் இறக்கி விட்றாதடா, மறுபடியும் போவாதுடா. இந்த இந்த இதுல தான் உக்காந்துட்டு இருந்துச்சு. நான்
டேய் யார் காடுறா அதை போட்டு பொழக்குறீங்க டேய்?
இவன் இலக்காமையே அவன் வரான்.
உடைக்கிறான்டா டேய்.
ஒருத்தருடைய எஸ்டி கார்டு ஃபுல்லாக வீடியோ இல்லையா? ஐயோ இருக்குடா சாமி.
இந்த வண்டியை போட்டுட்டு அவனால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கிறான். அதுவும் அதோடைய உயிர் மூச்சை பிடிச்சிட்டு ஓடுது. இந்தா ஏய் என்ன பண்ற? ஏதோ போல் ரேட்டு கட்ட வர சவுண்ட்லாம் கேக்குதுடா.
அது அங்கேயே கேட்டுருச்சு கீழேயே. அது ஒன்றும் இல்லையே.
நான் பாரு டேய். ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் செடி போ, செடியா போடா.
ஏ லேட்டஸ்ட் ஓல்டு மாடல் தான் அப்படிதான்.
போதும், அப்படியே போடா இறக்குற மாதிரி.
எங்களையா பேசுவ?
நல்லா வண்டி ஓட்டுற மாதிரி எப்படி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்ட தெரியல.
அட போடா. ஏய் வா, பின்னாடி இன்னும் முட்டல வா, இன்னும் கொஞ்சம் வா. ஆ ஓகே, முட்டிருச்சு.
அப்பா பிரச்சனைடா சாமி. அந்த வயல் தானேக்கா, கீழே வயல் தானே? சரி சரி.
ஏன் அவர் வண்டி விட்டு இறங்கி வர மாட்டாராம்மா?
அந்த வண்டி போட்டு
அது இது இது வேறு லேட்டஸ்ட் டைப்பில் கவர் போட்டு கட்டி வச்சுக்கிறான். ஏ ஆடுறாவன் எம்பட வண்டி தானா?
அவரு அரசே.
நான் ஊத்துட்டுங்க. டே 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 அதெல்லாம் வீடியோவில் போடுற பார்த்தியாடா நீ?
இல்லை. ஏ அண்ணே தூக்குண்ணே அண்ணே.
கண்ணு வேற இருக்குதாங்க.
கண்ணு தான் வந்துட்டு போகுது. ஏய் தூக்குடா, விசையா தூக்குடா.
ஏய் இருடா. இருடா. அவ்வளவுதான்டா. ஏய் இன்னும் இருக்குது என்ன?
கம்மியா
போ முன்னாடி. கொஞ்சம் போ, முன்னாடி போய் நல்லா போர்ஸா வா. வா வா வா
அவன் முன்னாடியே போக மாட்டேங்குதுங்கிறான், அதில் பின்னாடி எங்கடா போர்ஸா வரும்?
பின்னாடி வாடா. போர்ஸா பின்னாடி சொல்லிட்டா.
ஏய் டேய் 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 நம்பாத, அப்படியே தூக்கி விடு.
ஏ அவ்வளவுதான்டா, பம்பு ஃபுல்லாயிடுச்சுடா.
ஏ பின்னாடி வாடா. ஆ இப்ப முன்னாடி போ. போ போ. இறக்கிறாதா குப்பை இருக்கு. போ.
ஆனா ரெண்டு காட்டு குப்பை ஒரு காட்டுல போட்டுட்டு கொண்டு வந்து
நீங்க தான் எவ்வளோவா இருந்தாலும் அப்படியே எங்க பாரு, இவன் விசில் சவுண்டு கேட்டு வண்டி போகுங்கிறான் உங்க அண்ணங்காரன். என் வண்டி விசிலாட்டம் பறக்கும்.
டயர்லாம் மாத்திட்டு வந்துட்டு அப்புறம் ரெண்டு பேத்துக்கு வெளுக்குறா.
ஏய் ஏண்டா பதிமூணு சைஸ் நீயே டயர் மாத்தினா பதினாறு சைஸ் நான் டயர் மாத்தினா எப்படி போகும்னு நினச்சி பார்த்துக்க.
சரிடாப்பா சரிப்பா, நீ வேற பெருமை வேற இதுல.
நாங்கள் நாங்கள் யாரும் வில்லேஜ் ரைடர் இல்லை, அப்புறம் பெருமையாக தான் பேசணும்.
ஏ ஸ்ரீ டர்போ போட்டுடலாமா?
ஏய் டேய் உள்ள உள்ள என்னென்ன கட்டாச்சு?
ஏய் ஏய் கார் ஏட்ட பண்ணிட்டான் பாருடா.
இல்லை இல்லை எனக்கெல்லாம் வீலை தனியாக கட் பண்ணி விட்டான் தனக்குன்னு.
ஏன் கட்ட ஆயிருச்சு, அதெல்லாம் கட்ட ஆயிருச்சு. என் வண்டி சத்தம் கேக்குது இப்ப அதுலயும். பரமத்தானே என்னடா நம்மள கூட லேட்டர் இதெல்லாம் பழைய மாடல் இதெல்லாம்.
அமைதியா இரு. ம்
ஹலோ பாடி வைக்கணா நான் அது சேலத்தில் நல்லபடியாக இருக்கணும்னு அது சாப்பிட்ற வேலை பார்த்தியாமா அதான் பையன் சொல்கிறான் இந்த வேலை இருக்குன்னு சரியாக
வல்லவா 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 வல்லவா
அது யாருன்னு தெரியல, எது கூப்பிட்றேன் அப்படின்னு நான் முனி பொண்ணு போட்டு போகிறதாம்மா சாப்பிட்றது.
தூக்கி விட்டு கொஞ்சம் முன்னாடி போ.
அப்பவும் வேலை இருக்கு விளையாட்டு போகிறேங்கிறான். சரிண்ணா நீ வந்து கொஞ்சம் சாவு எடுத்துக்கலாம் போயிருக்கேன்.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய்க்க, கண்ணுக்குது.
லைட்டா போ, லைட்டா போ. சரிண்ணா.
அவ்வளோதான், ஓட்டிட்டு கிளம்பிட்டோம். எங்கடா திடீர்னு சுராஜுக்கு மாறிட்டேன்னு பார்க்காதீங்க. அவன் என் வண்டி பிடிங்கிட்டு தரமாட்டேங்கிறான். என் வண்டியில் நேற்று செட்டை ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அது எஃபெக்டாக வருது, பாட்டு நல்லா சவுண்டாக கேட்குது. என் வண்டியில் சவுண்டு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு என் வண்டியை பிடிங்கிட்டான். சரி உக்காந்துட்டு வா, நான் இதே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் சுராஜ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கே ஒருத்தன் புழுதி பறக்க முன்னாடி போய்கிட்டு இருக்கிறான். அவன் இப்போ தான் பாட்டு போட்டுக்கிட்டு வரான் முன்னாடி. வரட்டும், நாமளும் போகலாம். அவ்வளோதான், இந்த குப்பை வலிச்ச வீடியோ இதோட முடிந்தது. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். முக்கியமான விஷயம், நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. அவங்க மட்டும் புதுசாக இருக்கிறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இதுதான் பின் குறிப்பு. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.